வணக்கம். இந்த வீடியோவில் AI எப்படிலாம் நம்மளுடைய பயன்பாட்டில் இருக்குது, இனி வரப்போகிற காலங்களில் அது எப்படிலாம் வளர்ச்சி பெறப்போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான பயன்பாடுகள், AI முக்கியமான பயன்பாடுகள்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி இருக்கிற வெதர் ஃபோர்காஸ்டிங் எடுத்துக்கலாம். agriculture க்கு வெதர் ஃபோர்காஸ்டிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமானது. மழை எப்போ வரும் அப்படின்றத முன்கூட்டியே நம்ம கணிச்சிட்டோம்னா நம்ம தான் காட்டுக்கு ராஜா. ஸோ இந்த வெதர் ஃபோர்காஸ்டிங் எப்படி இம்ப்ரூவ் பண்ண போகுது AI அப்படின்னு பார்த்தோம்னா, மனுஷங்க பண்ணுற எரர்ஸ், ஹியூமன் எரர்ஸ் எல்லாம் வந்து இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து முக்கால்வாசி நேரங்களில் வந்து அக்யூரேட்டாக இல்லை. அது வந்து எதிர்பாராத விதமாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது நடக்காமல் போயிடுது, இல்லை எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த அக்யூரசி வந்து AI வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ AI மூலமாக எடுக்கப்படுற டெசிஷன்ஸ் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும், ப்ரெடிக்ஷன்ஸ் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ இனி வரப்போகிற காலங்களில் ஒரு அக்யூரேட்டான ஒரு வெதர் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது pest identification, pest and disease identification in crops. இதுக்கு பல இமேஜ் ப்ராசஸிங் மாடல்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஓப்பன் சோர்ஸாக பார்த்தோம்னா கூகுள் லென்ஸ் மூலமாக நம்ம ஈஸியாக டயக்னோஸ் பண்ணலாம். பட் இனிமேல் வரப்போகிற காலங்களில் இப்போ வந்து நடைமுறையில் இருக்கிறதுல பார்த்தோம்னா ட்ரோன்ஸ் மூலமாக பெஸ்ட்டெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அது வந்து கமர்ஷியலாக எல்லா விவசாயிங்க கிட்டேயும் அந்த சாஃப்ட்வேர் இல்லை, அதுக்கான technology இல்லை, எல்லார்கிட்டையும் ட்ரோன் இல்லை, அதுக்கான தேவைப்படுற எக்யூப்மெண்ட்ஸும் இல்லை. ஆனால் இனி வரப்போகிற காலங்களில் வந்து நம்மளுடைய மொபைல் மூலமாகவே AI மூலமாக நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, கேமரா ஆன் பண்ணிவிட்டு நம்மளுடைய கிராப் ஃபீல்டை வந்து கவர் பண்ணோம்னா போதும், அது வந்து அக்யூரேட்டான டெசிஷன்ஸை எடுத்து கொடுத்துரும். என்ன டயக்னோஸ் பண்ணிடும், எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதுக்கு என்ன ரெமிடி அப்படின்றத மெனக்கட்டு சொல்லிடும். இப்போவே நிறையா AI இருக்குது, agriculture னு டெடிக்கேட்டட் ஏஐஸ் நிறைய இருக்குது யூஸில். பட் எதுவுமே அதாவது ஒரு agriculture சாதாரண ஒரு ஃபார்மருக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய வகையில் இல்லை. எல்லாமே வந்து லைசன்ஸ்டு, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது, யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இனி வரப்போகிற காலங்களில் வந்து ரொம்பவே ஃப்ரீயாகவே நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கூகுள் லென்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் அது அக்யூரேட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இனி வரப்போகிற காலங்களில் வந்து அந்த அக்யூரசி அதிகமாக இருக்கும்.
அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா லேபர்ஸ் தாங்க. AI பாட்ஸ், ரோபாட்ஸ்ன்னு சொல்லலாம், AI ரோபாட்ஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து ரொம்பவே ஒரு விவசாயிங்களுக்கு வந்து தேவைப்படுற ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து மேனுவல் லேபர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே லேபர்ஸ் ஷார்ட்டேஜாக இருக்குது. அப்படியே வந்தாலுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ ஒரு AI ரோபாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக ஒரு விவசாயி லைஃப் டைம், தன்னுடைய லைஃப் டைம் ஃபுல்லாக வந்து லேபர்ஸை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவருக்கு தேவைப்படுற விஷயங்களை அவரே பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம சார்ஜ் போட்டு பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டில் இப்போ நம்ம வயலில் வந்து நாற்று நடுறதா இருக்கட்டும், விதைக்கிறதா இருக்கட்டும், களை எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல வகையான டிஃபிகல்ட் டாஸ்க்கை வந்து, அதாவது மேன் பவர் அதிகமாக தேவைப்படுற டாஸ்க்கை வந்து ஒரு 10 பேர் செய்கிறத வந்து இந்த AI ரோபாட்ஸ் வந்து தனியாகவே பண்ணிடும். ஸ்பீடாக இருக்காது, ஆனால் அக்யூரேட்டாக இருக்கும், ஸ்லோவாக இருக்கும். ஸ்லோவாக அதோடைய வேலையை அது பார்த்துரும். காலையில் நம்ம கமாண்டை கொடுத்துட்டு போயிட்டோம்னா அது சாயங்காலம் வரைக்கும் அதுவாக ரெஸ்ட் எடுக்காமல் அதுவாக அந்த வேலையை பண்ணி முடிச்சிடும். அதுக்கு தேவைப்படுற சார்ஜு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்தோம்னா இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லேபர்ஸ் வந்து இனி வரப்போகிற காலங்களில் வந்து AI ரோபாட்ஸை ரீப்ளேஸ் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து ஜப்பான், சைனாலலாம் ரீப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கு. கூடிய சீக்கிரமே வந்து இந்தியாலேயும் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரம்பத்தில் இது வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பட் போக போக இதில் ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை வந்து நம்ம ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணுற முடிகிற அளவுக்கு சீப்பாக கொண்டு வந்துடுவாங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோவோட பார்ட் 2ல் மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.